இந்த நடவு முறை வந்து பலா மரம் பெருசாக வேணும், 90 வருஷத்தில் 1.5 லட்ச ரூபா அளவுக்கு பலா மரமே விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 30 அடிக்கு ஒரு கன்று வைக்கணும். அந்த 30 அடியில் ஊடு பயிர் பண்ணுங்க, சில்லற மாசல் எல்லாமே பண்ணுங்க.
Hello hello.
அப்படி இல்லை என்னால் ஊடு பயிர் பண்ண முடியலன்னா 22 அடிக்கு ஒரு கன்று வைங்க. கன்று வச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். குழி வந்து அதாவது விதை கன்று வந்து 3 மாதத்தில் நீங்கள் வச்சிடணும். பாக்கெட்டில் வச்ச 3 மாதத்தில் நீங்கள் மண்ணில் வைக்கணும். வைக்கலைன்னா அந்த ஆணி வேர் உள்ளது தான் பலாமரம். அந்த ஆணி வேர் ஃப்ரிங்கி மாதிரி சவுண்டு இருக்கும். அது என்ன செய்யும், அந்த அந்த ஃப்ரிங்கி மாதிரி சவுண்டது அப்படியே இருக்கும். அது நிமிரவே நிமிராது. 100 வருஷம் ஆனாலும் அது நிமிராது. இதை நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னா, எங்கள் ஊரில் தானே புயல் அடிச்சுது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களும் ஒடிஞ்சது. சில மரங்கள் அடியோடையே கீழே விழுந்திருந்தது. அதை போய் பார்க்கும்போது எல்லா மரங்களுமே கீழே வேர் வந்து சுருட்டிக்கிட்டு இருந்தது. பெரிய மரங்களுக்கும் இந்த மாதிரி இருந்தது. என்ன காரணம்னா, வயதான கண்ணை வச்சாங்க. இளங்கன்று வச்சாங்கன்னா ஆணி வேறு மடங்காது. ஆணி வேறு மடங்கலைன்னா மரம் கீழே விழாது, கிளைகள் மட்டும் உடையும். மீண்டும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களும் கிளைகள் உடைக்கப்பட்ட மரம் மீண்டும் துளுத்திருக்கு. குழி வந்து உங்க விருப்பம் தான் ஐயா. அதாவதுங்க ஐயா, நீங்க உங்க விருப்பம் தான். ஆமா. ம்.
உங்களை அறிமுகப்படுத்தி. வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சேகர் ராமகிருஷ்ணன். உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூமாம்பாக்கம் கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். முக்கியமா இந்த பலா நடவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். அதாவது இப்போ குழி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. நீங்க எந்த இதை அளவு வந்து இப்போ இந்த கண்ணை வாங்கி பாருங்கன்னா எந்த அளவுக்கு குழி எடுக்கணும்,
கிட்ட கிட்ட வச்சு பேசு.
குழி அளவு என்ன எவ்வளவு இருக்கணும்? இன்னும் இப்போ ரெண்டு சொன்னீங்க, 22 அடி 30 அடி சொன்னீங்க. அடுத்தது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த
கிட்ட கிட்ட.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கண்ணு தேவைப்படும், இந்த விவரம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ஒரு ஏக்கருக்கு 65 கன்று வைக்கலாம், அதிகபட்சமா 40 கன்று வைக்கலாம். அது வந்து ஊடு பயிர் பண்ணலான்னா நீங்கள் வந்து 65 கன்று வைக்கலாம். ஊடு பயிர் பண்ண போறீங்கன்னா 30 அடிக்கு ஒரு கன்று வச்சிங்கன்னா ஒரு 90 வருஷத்துல அந்த மரம் 1.5 லட்ச ரூபா விற்கும். நமக்கு வந்து முதல்ல உதவுறது பலா மரமாக தான் இருக்கும். ஏன்னா காலங்காலமாக நமக்கு இது உதவியாக இருக்குது.
இந்த
நீங்கள் இந்த நடவு முறையை கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்க ஐயா, இதுல இருந்து பாக்கெட்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பாக்கெட்டில் புதைக்கலாம். இதே வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஆழமாக புதைச்சிட்டிங்கன்னா கன்று கிளம்பாது, கன்று இறந்துரும். அதே மாதிரி பலா மரம் வந்து தண்ணீர் நின்னுதுன்னா எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் செத்து போயிடும். 100 வருஷத்து மரமானாலும் 3 நாள் தண்ணி நின்னுதுன்னா அந்த மரம் இறந்துரும். இது வந்து மானாவாரியும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி அதிக தண்ணி நின்னுன்னா கண்டிப்பாக செத்துரும். பலா மரம் வந்து தண்ணிக்கு தான் ஆபத்து, வறட்சியை கூட தாங்கிக்கும். 3 வருடத்திலே விதை கன்று கண்டிப்பாக காய்க்கும். அதை நாம் கவனிக்கணும். இடுபொருள் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய பலா மரங்களை பாருங்க, எல்லாமே அசும்பு நிற்கிறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கம். அந்த மாதிரி அசும்பு நீக்கினீங்கன்னா காற்று வாட்டம் இருக்கணும், உள்ளார ஃப்ரீயாக இருக்கணும், காற்று வந்து வெளியில் போகணும். அடம்பு இருந்ததுன்னா மொட்டையாக உடச்சிக்கும், டம்முன்னு உடச்சிக்கும். அதனால் இது பராமரிக்கிறது ரொம்ப அவசியம். பலா மரத்தை பராமரிக்கிறது மிக மிக அவசியம்.